ஹாய் மக்களே, welcome back to Chef Murugan's recipe. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு evening snacks தான். குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச snacks தான் பண்ண போகிறோம், onion bonda. இப்போ நம்ம வந்து ஆனியன் போண்டாக்கு தேவையான பொருள் என்னங்கிறத ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். நாலு பெரிய வெங்காயம் நறுக்குனது, ஒரு கப் அரிசி மாவு, அரை கப் மைதா, நாலு பச்சை மிளகாய் சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர். இதுதான் வந்து நம்ம மிக்சிங்க்கு இப்போ யூஸ் பண்ண போகிறோம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், உப்பு, காஷ்மீரி சில்லி பவுடர், பெருங்காயம் நம்ம எடுத்து வச்சது சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம போட்டுக்க மசாலா எல்லாமே இந்த வெங்காயத்தில் வந்து ஏறணும். இது நல்லா ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை வந்து ரெஸ்ட் கொடுத்துடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணது வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவு சேர்த்துடலாம், மைதா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம் நல்லா. இப்போ மாவு ஆனியன் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம வந்து நல்லா ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நல்லா தெளித்து பண்ணுங்கள், நீங்கள் நிறைய ஊற்றிடாதீங்க, அது ஒரு மாதிரி நமக்கு வந்து அது ஒரு பஜ்ஜி மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் போண்டா வேணும். ஃபஸ்ட்டு தண்ணி வந்து நல்லா தெளிச்சே பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். போண்டா வந்து நம்ம கரெக்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி இந்த லூஸ் வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து இதாக இருந்துச்சுன்னா மொறு மொறுன்னு வராது, லூஸாக இருந்துச்சுன்னா. அதனால் இந்த டைட் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு, மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ ஃப்ளேமை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் தட்டி போடலாம், இந்த மாதிரி நீங்கள் கிள்ளியும் போடலாம். உங்களுக்கு என்ன சைஸ் பிடிக்குமோ அந்த சைஸ்க்கு போட்டுக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு நல்லா வந்து ஆனியன் வந்து ஃப்ரை ஆகி கரெக்டாக வரும். நீங்கள் அடுப்பை ஏற்றிட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா மேலெல்லாம் வெந்துடும், உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குக் ஆகாமல் மாவாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக பண்ணுங்கள். போண்டா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொறு மொறுன்னு வெங்காய போண்டா போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, நீங்கள் போட்டு எத்தனை பீஸ் கொடுத்தீங்கன்னாலும் அவங்க சாப்பிடுவாங்க. உங்களுக்கு சவுண்டு கேட்டிங்கனாலே தெரியும் எப்படி சவுண்டு வருது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ இதை நம்ம வந்து இப்படியே எடுத்து இன்னொரு ஸ்ட்ரெயினரில் போட்டு வச்சுட்டு ஆறுனு குழந்தைங்களுக்கு கொடுத்து சாப்பிட வைக்கலாம். என்னங்க சவுண்டு கேட்குதா? மொறு மொறுன்னு அப்படியே சூப்பராக வந்திருக்கு onion bonda. இதே மாதிரி வீட்டில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஹலோ ஹலோ ஹலோ, மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு ஆளுக்கு ஒரு போண்டா எடுத்து சாப்பிட்டுட்டு ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you, bye bye.